நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். ராமநாதபுரம் அருகே பாம்பன் கடற்கரையில் 2 டன் எடையுடைய 18 அடி நீளம் கொண்ட ராட்சத திமிங்கலம் ஒன்று இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. அதன் உடலை கைப்பற்றிய வனத்துறையினர் உடற்கூறு ஆய்வு செய்து பாம்பன் கடற்கரை மணலில் புதைப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் அரிய வகை கடல்வாழ் உயிரினங்களுக்காக கடல் பசு, திமிங்கலம், சுறா, டால்பின், கடற்குதிரை, கடல் பல்லி உள்ளிட்ட அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் வசிக்கின்றன. இந்நிலையில் நேற்று காலை ராமநாதபுரம் மாவட்டம் பம்பன் தெற்கு மீன்பிடி துறைமுகத்துக்கு அருகே கடற்கரையில் ராட்சத திமிங்கலம் ஒன்று இறந்த நிலையில் கரையொதுங்கி இருப்பதாக மீனவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் வனத்துறையினர் கடற்கரைக்கு சென்று பார்த்தபோது அங்கு 18 அடி நீளமும் 2 டன் எடை கொண்ட அரிய வகை ராட்சத திமிங்கலம் ஒன்று கரையொதுங்கி இருந்தது. யாழ் மாவட்ட செயலகத்தினால் மாவட்ட சிறுவர் பாதுகாப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது கடந்த ஆவணி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதிகளுக்கான சிறுவர் உரிமை மீறல்கள், சிறுவர் அபிவிருத்தி, சிறுவர் நலன்சார் விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர், உதவி அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர்கள், தொண்டு நிறுவன அதிகாரிகள், சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், தேசிய சிறுவர் பாதுகாப்பு சபையின் அதிகாரிகள், நன்னடத்தை உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
உளவியல் பிரயோகம் 1, சட்ட நடவடிக்கை பிரயோகம் 3, ஆலோசனை வழங்கப்பட்டு பாடசாலையில் இணைக்கப்பட்டுள்ளது.
வடக்கில் ஏற்பட்டிருக்கும் மர்ம காய்ச்சலினால் வடக்கு மாகாணத்தில் இதுவரையில் 7 பேர் மரணம் அடைந்துள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்தார். நேற்றைய தினம் வடக்கு மாகாண செயலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
எமது மாகாணத்திலே தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலுமாக 7 பேர் இறந்திருக்கிறார்கள். அதுவும் இளமாக்களும் அதில் உள்ளடங்குகிறார்கள். ஆகவே இது என்ன காரணத்துக்காக என்று தெரியாவிட்டாலும் கடும் மழை பெய்த காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 6 பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒருவருமாக 7 பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். இது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துகின்றது. இது எவ்வாறாக இருந்த பொழுதும் சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் கவனமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
வடக்கு மாகாண தேவைப்பாடுகள் தொடர்பிலும் UNDP நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட வேலை திட்டங்கள் தொடர்பிலும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்களும் UNDP நிறுவனத்தின் வதிவிட பிரதிநிதிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை இடம்பெற்றது. உள்ளூராட்சி அமைப்புகளை வலுப்படுத்தும் தமது வேலைத்திட்டம் தொடர்பாக விரிவாக வதிவிட பிரதிநிதியால் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. உள்ளூர் மன்றங்கள் சேவை நிகழ்நிலைப்படுத்துவதன் தேவைப்பாடு மற்றும் அதனால் ஏற்படும் சாதகமான நிலைமைகள் தொடர்பிலும் குறிப்பிட்ட ஆளுநர் வடக்கு மாகாணத்திலும் அது நடைமுறைப்படுத்தப்படுவதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டினார். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளனர்.
இந்த எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கேட்பது எங்களோட கடமை, கொடுப்பது அரசாங்கத்தினுடைய உரிமை. ஸோ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறதுக்காக திட்டமிட்டுள்ளோம். ஆகவே வருகின்ற வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு முன்பாக அனைவரும் ஒன்றிணைந்து ஒத்துழைத்து எமது இந்த கவனஈர்ப்பின் நடவடிக்கைக்கு ஒவ்வொரு மீடியா சார்ந்தும் ஒவ்வொரு சமுதாயங்கள் சார்ந்தும் ஒவ்வொரு பட்டதாரிகள் பல்கலைக்கழக மாணவர்கள் சார்ந்தும் எல்லோரும் எங்களுக்காக பயணித்து ஒரு குரல் ஓங்கி ஒலிக்குமாக இருந்தால் எங்களுக்கான தீர்வு வந்து இந்த சமுதாயத்துக்கான ஒரு தீர்வாகவும் நாளைக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்குரிய ஒரு தீர்வாகவும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டுக்கும் உரிய தீர்வாகவும் இருக்க வேண்டும் என்பது ஒரு நல்லொரு எதிர்கால சிந்தனையோடு இந்த ஒரு நடவடிக்கையை நடாத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். ஆகவே எங்களுடைய இந்த நடவடிக்கைக்கு தயவு செய்து ஒத்துழைப்பு வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவுகளில் வயல்கள், சதுப்பு நிலங்கள், வடிகால்களில் வேலை செய்பவர்கள் தமக்குரிய தடுப்பு மருந்துகளை அருகிலுள்ள சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனையில் பெற்றுக் கொள்ளலாம் என யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்தார். யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவை பணிமனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காய்ச்சலோடு நவம்பர் மாதத்திலே 12 நோயாளர்களும் டிசம்பர் மாதத்திலே 21 நோயாளர்களுமாக மொத்தமாக இதுவரை இன்று வரை 33 நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றார்கள். இன்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 20 நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த காய்ச்சலை உறுதிப்படுத்துவதற்காக, எந்த வகையான காய்ச்சல் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இரத்த மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கும் மெடிக்கல் MRIக்கும் கண்டி போதனா வைத்தியசாலைக்கும் குருதி மாதிரிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் தற்போது இது எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என, லெப்டாஸ்பைரோசிஸ் என்று சொல்லப்படுற எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தியடைந்த மாகாணமாக மாற்ற வேண்டும். அதற்கு முதலீடுகளை ஊக்குவிக்கும் வகையில் எமது உள்ளூராட்சி மன்றங்களும் மாற்றமடைய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் அவர்கள் தெரிவித்தார். பருத்தித்துறை பிரதேச சபையின் ஏற்பாட்டில் உள்ளூராட்சி மாத நிகழ்வும் வாசிப்பு மாத நிகழ்வும் பண்பாட்டு பெருவிழாவும் பருத்தித்துறை SS மண்டபத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றுகையில் ஆளுநர் இவ்வாறு கூறினார். களவாச்சிக்குடி பிரதேச செயலக பிரிவின் மகளூர் கிழக்கு கிராம சேவர் பிரிவின் கீழ் இயங்கும் உதய சங்கமம் மகளிர் கொத்தணி அமைப்பின் வருடாந்த ஒன்று கூடல் மற்றும் கௌரவ விழா நிகழ்வானது நேற்றைய தினம் அமைப்பின் தலைவி திருமணி மங்கையரசி கருணாகரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் உதய சங்கமம் மகளிர் கொத்தணி அமைப்பின் கீழ் சிறப்பாக இயங்கும் 15 சுய உதவி குழுக்களின் சேமிப்பு மற்றும் வழங்கிய கடன் வசதிகள் போன்றவற்றின் முன்னேற்றம் தொடர்பாகவும் சுய உதவி குழுக்களினால் காட்சிப்படுத்தப்பட்டதுடன் மகளூர் கிழக்கு கிராமத்தில் தரம் 5 புலமை பரீட்சை, காப்புத்துற சாதாரண, காப்புத்துற உயர்தர பரீட்சைகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்திய மாணவர்களை பாராட்டி கௌரவிக்கப்பட்டனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அறவிடப்படும் வரியை குறைக்குமாறு அல்லது விலையை அதிகரிக்குமாறு அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கம் விடுத்த கோரிக்கையை வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நிராகரித்தமையால் அரிசி இறக்குமதி நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று வர்த்தக அமைச்சில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கும் அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியாளர் சங்கத்தினருக்கும் இடையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இவ்விரு கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டதுடன் அதனை அமைச்சர் நிராகரித்துள்ளார். இந்நிலையில் அரிசியை இறக்குமதி செய்ய முடியாது என இறக்குமதியாளர்கள் அமைச்சரிடம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் உறுப்பினர் நிகால் செனவரத்னவிடம் கேட்டபோது அரிசி இறக்குமதி வரியை குறைக்கும் அல்லது அரிசியின் விலையை அதிகரிக்கும் யோசனையை அமைச்சர் வசந்த சமரசிங்க நிராகரித்ததாக தெரிவித்தார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் உள்ள கலாச்சார பாதுகாப்பு மறுசீரமைப்புக்கான அமெரிக்கா தூதரக நிதியத்தின் 77 மில்லியன் ரூபாய் புனரமைக்கப்பட்ட அரச அரண்மனை மற்றும் தொல்பொருள் அருங்காட்சியகம் அமெரிக்க தூதுவர் ஜூலிசாங் மற்றும் புத்த சாசனம் சமயம் மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் பேராசிரியர் ஹினிதுமா சுனில் செனவி தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
தொல்பொருள் திணைக்களத்தின் மேற்பார்வையின் கீழ் 2021 ஆரம்பிக்கப்பட்டுள்ள மறுசீரமைப்பு பணிக்கான இத்திட்டம் 2 கட்டங்களாக செயற்படுத்தப்பட்டது. முதல் கட்டத்தில் அரச அரண்மனையின் வரலாற்று உட்கட்டமைப்பு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதுகாப்பு வசதிகள் தொடர்பான கட்டமைப்பு வசதிகளும் தொல்பொருள் திணைக்களத்தின் கருத்துப்படி இரண்டாவது கட்டத்தின் கீழ் தொல்பொருள் அருங்காட்சியகத்தின் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் இலங்கையின் கலாச்சார பாரம்பரியத்தை எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தொல்பொருள் திணைக்களம் அறிவித்துள்ளது. வனத்துமுள்ள பகுதியில் 2 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளை மரக்கறி பைக்குள் ஒளித்து பேருந்தில் ஏற்றிச் சென்ற நபரை கைது செய்துள்ளதாக பொரளை போலீசார் தெரிவித்தனர். முல்லேரியாவை சேர்ந்த 20 வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொரளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் யானக விதானகேவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பொரளை போலீஸ் விசேட குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் இச்சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குறிப்பிட்ட இடங்களில் ஐஸ் போதைப் பொருள் கடத்தும் நபர் எனவும் யாருக்கும் சந்தேகம் பெறாத வகையில் ஐஸ் போதைப் பொருளை மரக்கறி பையில் வைத்து போதைப் பொருளை கடத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொரளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் நடத்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதலில் அந்நாட்டின் தலிபான் அகதிகள் விவகார அமைச்சர் மற்றும் இருவர் கொல்லப்பட்டனர். தலிபான் ஆப்கானிஸ்தானில் கடந்த 3 வருடத்துக்கு முன்பு ஆட்சியை பிடித்தது. அதன் பின் தலிபான் வட்டாரத்தில் உள்ள தலைவர்கள் மீது நடைபெற்ற மிகப்பெரிய தற்கொலைப்படை தாக்குதல் இதுவாகும். அகதிகள் அமைச்சக வளாகத்தில் நடைபெற்ற தாக்குதலில் அமைச்சர் ஹலில் ஹக்கானி கொல்லப்பட்டார். தாலிபான் பதவியேற்ற பிறகு கேபினட்டில் உள்ள ஒரு தலைவர் கொல்லப்படுவது இதுவே முதன்முறையாகும். குண்டுவெடிப்புக்கு எந்த அமைப்பும் இதுவரையில் பொறுப்பேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பேருந்தொன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் 10 வயது சிறுவன் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். பொதுமக்கள் பயணித்துக் கொண்டிருந்த பேருந்தின் மீது இனம் தெரியாத நபர் ஒருவர் துப்பாக்கி பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த துப்பாக்கி பிரயோகம் காரணமாக மூவர் காயமடைந்துள்ளனர். எல்கடேர் பகுதியில் பயங்கரவாதியொருவர் பொதுமக்கள் பேருந்து மீது தாக்குதலை மேற்கொண்டார். தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன என ஆஸ்திரேலிய பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் யூதர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் இனம் தெரியாத நபர்கள் கார்களை சேதப்படுத்தியுள்ளதுடன் இஸ்ரேலில் எதிரான வாசகங்களையும் எழுதி சென்றுள்ளனர். ஆஸ்திரேலியாவில் யூத வழிபாட்டு தளம் சேதமாக்கப்பட்டதால் உண்டான பதற்ற நிலை நீடிக்கின்ற நிலையில் இச்சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. சிட்னியில் முலகாரில் புறநகர் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
மக்னி வீதிக்கு தாங்கள் அழைக்கப்பட்டதாகவும் அங்கு சென்ற வேளை காரொன்று எரிந்து கொண்டிருந்ததை பார்த்ததாகவும் தெரிவித்துள்ள போலீசார் அருகில் இஸ்ரேலை கொலை செய்யுங்கள் என எழுதப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற வேளை அந்த பகுதியில் காணப்பட்ட 15 முதல் 20 வயதுக்குட்பட்ட இருவர் மீது சந்தேகம் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் மதில் மீது அருகில் உள்ள அவர்கள் எழுதிச் சென்ற இஸ்ரேல் எதிர்ப்பு வாசகம் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டோம் என போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவத்தை கண்டித்துள்ள ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் இது சமூகத்தில் அச்சத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தை கொண்டது என குறிப்பிட்டார். இலங்கையில் பல மணி நேரம் செயலற்ற நிலையில் இருந்த Facebook, WhatsApp மற்றும் INSTAGRAM ஆகியவை வழமைக்கு திரும்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் உலகம் முழுவதும் மெட்ரா சேவை வழமைக்கு திரும்பியதா என்பது தொடர்பில் இதுவரையில் அந்நிறுவனம் உறுதிப்படுத்தவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேற்று நள்ளிரவு முதல் உலகில் பல்வேறு பகுதிகளில் வாட்ஸ்அப், Facebook உள்ளிட்ட மெட்ரா சேவைகள் முடங்கியதால் பயனர் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். நேற்றிரவு 11 மணி முதல் வாட்ஸ்அப் செயலிகள் மூலம் குறுந்தகவல்கள் எதுவும் பகிர முடியவில்லை என்று எக்ஸ் தளத்தில் உலகம் முழுவதும் உள்ள பயனர்கள் முறைப்பாடுகள் அளித்து வந்தனர். இந்நிலையில் மெட்ரா நிறுவனம் இது தொடர்பில் தமது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருந்தது. அதில் தொழில்நுட்ப சிக்கல் காரணமாக சில பயனர்களின் பயன்பாடுகளை அணுகும் திறனை பாதிக்கின்றது என்பதை நாங்கள் அறிவோம். முடிந்தவரை விரைவாக விடயங்களை இயல்பு நிலைக்கு கொண்டுவர நாங்கள் உழைத்து வருகின்றோம். சிரமத்துக்கு மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றோம் என்று பதிவிட்டுள்ளது. சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியோ அல்லது சபாநாயகரோ விளக்கமளிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு செய்யாவிட்டால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவோம் என பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். அவர் உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கலாநிதி பட்டம் பெற்றிருந்தால் இந்த கதைக்கு எந்த அர்த்தமும் இல்லை. ஆனால் அதற்கு பதில் தராமல் காலம் தாழ்த்தி வருவது அரசாங்கம் தரப்பில் பேசப்பட்ட ஊடகவியலாளர் செய்தியில் பதிலளிக்காமல் இருப்பதும் கலாநிதி பட்டம் தொடர்பான விவகாரத்தை பாராளுமன்ற இணையத்தில் இருந்து நீக்கியதும் பெரும் சிக்கலை காண முடிகின்றது. அவரது கலாநிதி பட்டம் அடுத்த 2 வாரங்களில் நாட்டுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இல்லையெனில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. எதிர்க்கட்சி எம்பிக்கள் குழுவுடன் கலந்துரையாட போகின்றோம். அப்படி நடந்தால் தேசிய மக்கள் சக்தி எம்பிக்களுக்கு தங்கள் மனசாட்சிப்படி நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது வாக்களிப்பார்கள் என்றார்.
கொடகவெல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்மடுவ பிரதேசத்தில் மரக்கிளை முறிந்து விழுந்ததில் சிறுவர் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக கொடகவ போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் 13 வயதுடைய ரங்கவெல்ல கொடகல பிரதேசத்தை சேர்ந்த சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரியவருகிறது. சம்பவ தினத்தன்று சிறுவன் தந்தை மற்றும் பிரிதொரு நபருடன் மரம் ஒன்றை வெட்டி கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மரக்கிளை ஒன்று சிறுவன் மீது விழுந்ததில் இம்மரணம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. பிரேத பரிசோதனைக்காக சடலம் கொடகவெல மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடகவெல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த 116 அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. பாதுகாப்பை குறைப்பதன் மூலம் மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதற்கு தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என அக்கட்சியின் கொழும்பு மாவட்ட உபத்தலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். பொது சேவை ஆணைக்குழுவின் நடைமுறை விதிகளில் 258 மற்றும் பிரிவின்படி 2ஆம் பிரிவின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த 116 காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பிரதி காவல்துறை மா அதிபர் MN சிசிரகுமரவின் கையொப்பத்துடன் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தற்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்காக பிரதான பாதுகாப்பு அதிகாரி, நிர்வாக அதிகாரி, சாரதி உட்பட 60 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை எஞ்சியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நாளாந்தம் 20 பேருக்கும் குறைவானவர்களே கடமையாற்றுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொழும்பு மாவட்ட உபத்தலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இந்த மாதத்துக்கான ஆஸ்வஸ்ம கொடுப்பனவு இன்று பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 1,77,311 பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் கொடுப்பனவு வரவு வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வஸ்ம கொடுப்பனவுக்காக 1 கோடி ரூபாய்க்கும் அதிக பணம் செலவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கான அஸ்வஸ்ம கொடுப்பனவை 2 கட்டங்களாக நீடிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி முடிவடையவிருந்த 4 லட்சம் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்காக நலம்புரி நன்மைகள் மேலும் ஒரு வருடத்துக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி முடிவடையிருந்த மேலும் 4 லட்சம் பயனாளிகளுக்கான நலன்புரி நன்மைகள் எதிர்வரும் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரையில் நீடிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் புத்திகா டி சில்வா இதனை தெரிவித்துள்ளார். தேங்காய் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் கிலோ ஒன்றுக்கு விலை 800 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் புத்திகா டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரசாயன உரங்களை தடை செய்தமையால் தேங்காயின் உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பதில் பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணம் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிற்சிகை வீழ்ச்சிக்கு பேடைகளின் தாக்கமும் காரணமாக விளங்குவதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். பருத்தித்துறையில் தொடர்ச்சியாக 5 நாட்கள் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்ட இளம் தாயொருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறை ஓடக்கரையை சேர்ந்த 33 வயதுடைய இளம் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 3 தினங்களாக இவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டதை தொடர்ந்து வலி நிவாரண மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் காய்ச்சல் குணமடையாத காரணத்தால் திங்கட்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதனையடுத்து அவர் மயங்கிய நிலையில் காணப்பட்டமையால் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவரது மரணம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.